வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம்னா, ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். காங்கிரஸ்னா கோஷ்டி, கோஷ்டினா காங்கிரஸ் அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு காங்கிரஸ்ல வந்து ஒரு ஜனநாயகம் வந்து அதிகமாகவே இருக்கும். ஏன்னா வந்து விவாதங்களும் சரி, சண்டை சச்சரவும் சரி, அந்த கா காங்கிரஸில் வந்து இல்லாமல் இருக்காது. ஆனால் சமீப காலமாக வந்து ரொம்பவே குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். முன்னால் வந்து ரொம்பவே விஷயமா இருக்கும் கோஷ்டி பூசல்லாம். கே எஸ் அழகிரி வந்த பிறகு இந்த கோஷ்டி பூசலுக்கு வந்து ரொம்பவே வந்து குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். தேர்தலை வந்து முன்னோக்கி அவங்க எடுக்கிற ஒவ்வொரு நடவடிக்கையும் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றியை தெரிவித்திருந்தது. இந்த நிலையில தான் காங்கிரஸ்லேருந்து காங்கிரஸ் மாநில தலைவராக இருக்கும் கே எஸ் அழகிரி வந்து அந்த பணியிலிருந்து விலக்கப்பட்டு தற்போது அந்த பணிக்கு செல்வ பெருந்தகை எம்எல்ஏ வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. செல்வ பெருந்தகை யாருன்னு பார்த்தீங்கன்னா, செல்வ பெருந்தகை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலுடைய எம்எல்ஏ இருந்து அதன் பிறகு பகுஜன் சமாஜ் சமாஜ் கட்சியில் வந்து இணைந்து அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியில் இணைந்து காங்கிரஸ் கட்சியில் எம்பி எம்எல்ஏ தேர்வு செய்யப்பட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய சட்டசபை காங்கிரஸ் தலைவராக செல்வ பெருந்தகை வந்து சமீபத்தில் நியமிக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வந்தார். தற்போது அவருடைய பணிக்கு ஏற்ப வந்து அவருக்கு தமிழக காங்கிரஸ் தலைவர் பதவியை வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து மிக உறுதுணையாக வந்து பல்வேறு காரணம் சொல்லப்பட்டாலும் திமுகவும் ஒரு முக்கிய காரணமாக வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து கூட்டணியை அரவணைச்செல்வர்கள் வந்து செல்வ பெருந்தகை திமுக கூட்டணியை வந்து ரொம்பவே அங்க வைக்கும்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து செல்வ பெருந்தகை இந்த பதவி வழங்கப்பட்டிருப்பது அவர் ஆதரவாளருக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம் வந்து. அதனால் வந்து தற்போது வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தமிழக காங்கிரஸ் வந்து செல்வ பெருந்தகை தலைமையில் வந்து சந்திக்க இருக்குது. கூட்டணி பேச்சுவார்த்தையும் அவர் திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை செல்வ பெருந்தகை வந்து முன்னெடுக்க இருக்காரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மற்ற ஒரு இன்னொரு விஷயத்தை பற்றி நம்ம இந்த விஷயத்தை பேசி ஆகணும் இந்த இடத்துல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காங்கிரஸில் வந்து கோஷ்டி பூசலுக்கு வந்து எப்பவுமே வந்து பஞ்சம் இருக்காது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போது சின்ன சின்ன ஒரு சலசலப்பு எழுந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்ல முடியாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து க கன்னியாகுமரியில் எம்பி எம்எல்ஏ இருக்கிற விஜயதரணி மற்றும் சில எம்எல்ஏக்கள் ரெண்டு மூணு எம்எல்ஏக்கள் வந்து பாஜனதா பிஜேபி பக்கம் வந்து போக போகிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இந்த தகவல் கிட்டத்தட்ட மறுப்பதற்கு இல்லை என்று சொல்ல சொல்ல வேண்டும். விஜயதரணி டெல்லியில் முகாமிட்டு பாஜனதா தலைவரிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் வந்து சொல்லப்படுது. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருப்பதாக வந்து சொல்லப்பட்டு வருது. அவர் வந்து பாஜனதாவில் இணைவாரா என்பது குறித்து பல்வேறு யூகங்கள் குழப்பப்பட்டாலும் இது குறித்து அவரிடம் கேட்கப்பட்ட ஒரே விஷயம் இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம் என்ற அடிப்படையில் தான் அவருடைய பதில் இருப்பதாக வந்து சொல்லப்படுது. இது காங்கிரஸ் கட்சி மத்தியில் வந்து ஒரு ஒருவிதமான அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. கட்சியில் வந்து ஒரு பிளவு ஏற்படுமோ என்ற ஒரு சந்தேகமும் ஏற்படுத்தியிருக்கு. அதை தொடர்ந்து கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் வந்து விஜயதரணி மற்றும் சில எம்எல்ஏ கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. அந்த அடிப்படையில் வந்து அவங்க வந்து காங்கிரஸ்லேயே தொடர்வாளா தொடர்வார்களா அல்லது பாஜனதாவில் இணைவார்களா என்பது இனிவரும் காலத்தை பொறுத்தே, அந்த சூழ்நிலையை பொறுத்து தான் முடிவாகும். ஏன்னா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எண்மண் நடைப்பயணத்தில் அண்ணாமலை வந்து ஈடுபட்டிருக்காரு. அந்த நிறைவு பயணம் வந்து கொங்கு மண்டலத்தில் வந்து நடைபெற இருக்குது. அந்த கொங்கு மண்டலத்தில் நடக்கிற அந்த மன்ன இதில் வந்து நிகழ்ச்சியில் வந்து விஜயதரணி இணையலாம் என்ற ஒரு தகவலும் வந்து இப்போதைக்கு வந்திருக்கு. அதுவும் வந்து கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்ட தகவலாக தான் இருக்குது. போக பார்ப்போம். ஒரு பக்கம் காங்கிரஸுக்கு புதிய தலைவர், இன்னொரு பக்கம் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் பாஜக பக்கம் திரும்புகிறார்கள் என்ற ஒரு இதுக்கிட்டான சூழ்நிலையில வந்து காங்கிரஸ் வந்து பரபரப்பாகவே காணப்படுது. கூட்டணி கட்சிகளிடையும் ஒரு பரபரப்பான சம்பவம் ஏற்படுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பாக்ஸை பதிவு பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.